அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் எங்கே இருக்கணும்னு சொன்னால், கெடா சுங்கைப்பட்டாணி தாமான் ரியா ஜாயாவில் உள்ள தம்பி முருகையா வீட்டில் இருக்கின்றோம். இன்று அவருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் அவர் நீடுடன் வாழ வேண்டும் என்று அவருடைய நண்பர்கள், உறவுகள், சொந்த பந்தங்கள்லாம் அவருடைய வீட்டில் இன்றைக்கி வந்து வாழ்த்துனாங்க. தம்பி முருகையாவை பொறுத்த வரைக்கும் அவர் எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு நபர். அவர் பல ஆண்டு காலமாக இந்த சேவையில் ஈடுபட்டு பல நூறு குடும்பங்களுக்கு வந்து ஹெம்பர் கொடுத்துருக்காரு, மாணவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்துருக்காரு, ஊக்குவிப்பு தொகைலாம் கொடுத்துருக்காரு. அவர் நீடூழி வாழ நாம் அனைவரும் வாழ்த்துவோம்.
கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எல்லாம் வல்ல இறைவா, இன்று பிறந்தநாள் விழா கொண்டாடும் அருமை தம்பி முருகையா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு நீண்ட ஆயுள், நிறைச்செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ எல்லாம் வல்ல இறைவா அவர்களுடைய நண்பர்களாகிய நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். இன்று போல் தம்பி முருகையா அவர்களும் அவரது துணைவியார் அவர்களும் குடும்பத்தோடு சகல சௌபாக்கியத்தோடு 16 செல்வங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வானத்திலே உள்ள தெய்வங்களோடு அவர்கள் நண்பர்களாகிய நாங்களும் உங்களை பிரார்த்திக்கின்றோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பா.
நன்றி நன்றி நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. அவர்கள் மனைவிக்கு அணிச்சல் ஊட்டுகிறார்,
ஊட்டிக் கொண்டு இருக்கிறார்.
ஊட்டு கொண்டிருக்கிறார். ஓகே, நீங்க அவருக்கு ஊட்டுங்க.
ரெண்டு பேரும்.
என்று போல் என்றும் வாழ வேண்டும் தம்பி முருகையா அவர்கள். நல்ல ஒரு மனிதர், சிறப்பான மனைவி அவர்கள்.
இருக்கேன் உமா கொடுப்பாங்க.
லைஃப்ல
தம்பி முருகையா அவர்களுக்கு
இருவரும் டான்ஸ் ஆடுவார்கள்.
நமக்கு அனைவரும் தெரிந்த ஒரு நல்ல மனிதர். கடந்த 15 ஆண்டுகளாக கிடா மாநில எம்ஜிஆர் கலை கலாச்சார மன்றத்தின் தலைவராகவும் சமூக சேவகராகவும் இருந்து வருகின்றார். அவருடைய காலகட்டத்தில் வசதி குறைந்தவர்களுக்கு பொருள் உதவி கொடுப்பதாக இருக்கட்டும், மாணவர்களுக்கு சீருடை உதவியாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பொருள் உதவியாக இருக்கட்டும், கலை கலாச்சாரம் வளர்ப்பதில் எம்ஜிஆர் வழியில் தன்னையே ஈடுபடுத்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். நாங்கள் அனைவரும் கிடா மாநில அனைவரும் இவரை செல்லமாக கருப்பு எம்ஜிஆர் என்று அழைப்பதில் ஒரு மகிழ்ச்சி. கருப்பு எம்ஜிஆர் என்று செல்லமாக அழைப்போம். அந்த எம்ஜிஆர் அவர்களுடைய குணாதிசயங்கள் அனைத்தும் இருக்கின்ற ஒரு நல்ல நண்பர். அவருடைய பிறந்தநாள் விழாவில் அவரை வாழ்த்துவதில் நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த மாதிரி இவர் போன்ற நல்ல மனிதர்கள் இருப்பது சமுதாயத்திற்கு நல்லது, நாட்டிற்கும் நல்லது. தம்பி முருகையா அவர்களுக்கு எம்ஜிஆர் கலை கலாச்சார மன்றத்தின் சார்பில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். இன்று நாங்கள் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கின்றோம். அணிச்சலா அணிச்சலா எந்த பரிசு?
அன்பு முத்தம்.
வருகை புரிந்த உங்கள் அனைவருக்கும் நன்றிங்க. எல்லாரும் ஒவ்வொருவரும் அவரை இப்போ வாழ்த்தலாம். ஓகே கிரண்ஜி, ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லுங்க தம்பி முருகையா அவர்களை வாழ்த்தி.
வாங்க கேக்.
அடே அப்பா,
சொல்லுங்கள் நாலு வார்த்தை.
தம்பி முருகையா அவர்கள் காலமெல்லாம் என்னுடன் கட்டுண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக கை கட்டு போட்டிருக்கிறாங்க. கை கட்டோடு ஒரு மோதிரம், தங்க மோதிரம், தங்க மகனுக்கு தங்க மோதிரம். இப்பொழுது நாம் அனைவரும் ஆசையாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அங்கம். தம்பி முருகையா, உங்க வெள்ளட்டை கட்டுங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இன்று போல் என்றும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்க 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 வாழ்க. இப்ப அணிச்சல் ஊட்டுறாரு.
நம்ம ரெண்டு பேரும்
ஓகே நரேந்திரன் அவர்கள்.
செக்கு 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 கொடுங்க. செக்கு வாங்க, செக்கு
அண்ணனை கேட்குது.
வாங்க,
இப்படி இங்கே நில்லுங்க.
செக்கு வாங்க. நீ உங்க கூப்பிட்டு நண்பனுக்கு
நான் தான் உங்களுக்கு ஊட்டுறேன்.
பாராட்டு. பரவாயில்ல அக்கா. மேடம்
அதுக்கு வேப்பில வச்சு ஊற்றிடலாம் அப்படியே விட்டு வெளியே.
மிஸ்டர், அங்கே சாப்பாடு ஏற்பாடு பண்ணிடுங்க. செக்கு செக்கு
இப்ப அணிச்சல் ஊட்டுறாரு.
நம்ம ரெண்டு பேரும்
ஓகே நரேந்திரன் அவர்கள்.
செக்கு செக்கு கொடுங்க. செக்கு வாங்க, செக்கு
அண்ணனை கேட்குது.
வாங்க,
இப்படி இங்கே நில்லுங்க.
செக்கு வாங்க. நீ உங்க கூப்பிட்டு நண்பனுக்கு
நான் தான் உங்களுக்கு ஊட்டுறேன்.
பாராட்டு. பரவாயில்ல அக்கா. மேடம்
இப்ப அணிச்சல் ஊட்டுறாரு.
நம்ம ரெண்டு பேரும்
ஓகே நரேந்திரன் அவர்கள்.
செக்கு கொடுங்க. செக்கு வாங்க, செக்கு
அண்ணனை கேட்குது.
வாங்க,
இப்படி இங்கே நில்லுங்க.
செக்கு வாங்க. நீ உங்க கூப்பிட்டு நண்பனுக்கு
நான் தான்
பரவாயில்ல பரவாயில்ல. அக்கா, மேடம்.
எங்க?
ஹோட்டலில்
இப்போ பண்ணா 600 தான் வருது.
அண்டி எனக்கு ஒரு சாப்பிடுங்க. அம்மா, எனக்கு முட்டை வேணாம்.
<laughs>